தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை, பூசம் நட்சத்திரம் மதியம் பன்னிரெண்டு முப்பத்தெட்டு வரை, பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். இன்றைக்கு தைப்பூசம். நேற்றும் தைப்பூசம், நேற்று தொடர்ந்த பூச நட்சத்திரம் இன்றும் இருக்கிறது. எனவே இந்த பூச நட்சத்திரத்திலே நாம் மலைவலம் வருவது நல்லது. அதாவது பௌர்ணமி என்பதனாலே, இன்று பௌர்ணமி திதி என்பதனாலே பௌர்ணமி விரதம் இருப்பது. மலைவலம் வந்தால் மகத்துவமான வாழ்க்கை கிடைக்கும். மலை என்றாலே மலைக்க வைப்பதற்கு பெயர் மலை. எனவே வாழ்க்கை மலைக்குமளவு உயர வேண்டுமானால் மலைவலம் வர வேண்டும். எங்கள் பகுதியிலே, செட்டிநாட்டு பகுதியிலே என்னுடைய தலைமையில் முன்னூறு மாதங்களுக்கு மேலாக நாங்கள் தொடர்ந்து கிரிவலம் வந்தோம். கொரோனா பீரியடுக்கு முன்னதாகவெல்லாம் தொடர்ந்து மாதந்தோறும் வருவது. தமிழகத்தின் பல பகுதி மக்களையும் கூட்டிக் கொண்டு செட்டிநாட்டு பகுதியில் உள்ள பிரபலமான மலைகளை நாங்கள் சுற்றி வருவது வழக்கம். அந்த முறையிலே திருவண்ணாமலையிலே லட்சக்கணக்கான பக்தர்கள் சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்திலே எல்லாம் சுற்றி வருகிறார்கள். ஆங்காங்கே இருக்கும் ஆன்மீகம் சார்ந்த மலைகளை சுற்றி வருவது சிறப்பு. இயலாதவர்கள் உள்ளூரில் இருக்கும் ஆலயம் சென்று முருகப்பெருமானை வழிபடலாம். பொதுவாக இந்த பூசம் என்று சொன்னாலே இன்று வடலூர் வள்ளலார் இருக்கிறாரே, அவருக்கு அந்த அருட்பெருஞ்சோதி தரிசனம் இன்றைக்கு கிடைக்கப் போகிறது. அங்கு லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள். வள்ளலாரை பொறுத்தவரை வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னவர் வள்ளலார். அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் நல்ல அணையா அடுப்பு அணையா விளக்கு என்று அங்கே இருக்கிறது. நான் ஒரு முறை சென்று பார்த்தபோது ஆச்சரியப்பட்டேன். அந்த விளக்கு, அவர் ஏற்றிய விளக்கு அணையா விளக்காகவும் அவர் எரித்த அந்த அடுப்பு அணையா அடுப்பாகவும் இருந்து இன்றும் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. இளம் வயதிலே அவர் படிக்கின்ற காலத்திலே ஆசிரியர் சொன்னாராம், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம் என்று பாடல் சொல்லி பாடம் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். அப்போது கீழே இருந்த வள்ளலார், ஐயா, அந்த காலத்திலே எல்லாம் சாமி என்பார்கள் ஆசிரியரை, இல்லை என்றால் ஐயா என்பார்கள். ஐயா வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லாதீர்கள், வேண்டும் வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றாராம். சொன்ன உடனே ஆசிரியர் வந்து உடனே பயந்து விட்டார். இருந்தாலும் கூட ஆசிரியர் தைரியத்தோடு சொன்னார், சின்ன பிள்ளையாக இருந்து அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறாயே, முடிந்தால் நீ பாடு என்று சொன்னாராம். உடனே வள்ளலார் அந்த நான்கு வயதில் பாடிய பாடல்தான் இந்த பாடல். ஒருமையுடன் நினைவு திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும் என்று அந்த நெகட்டிவ் எழுதி அதிலிருந்து பாசிட்டிவாக வரும் விதம் வேண்டும் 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 என்று எழுதினார். அவர்களையும் நாம் வழிபடலாம். வள்ளலார் என்று சொன்னால் பொருளை அள்ளி கொடுத்தவர் வள்ளல் என்று நினைக்க வேண்டாம், அவர் அருளை அள்ளி கொடுத்தவர். அதனால்தான் அவரை வள்ளலார் என்று இந்த உலகம் வழங்கியது. அப்படிப்பட்ட அந்த நல்ல சமயத்தை சார்ந்த மிகப்பெரிய அளவு ஆன்மீக பேரொழியாக விளங்கியவரையும் நாம் இன்று வழிபட்டு நம்முடைய வாழ்க்கை பாதையை சீராக்கி கொள்ள வேண்டும், நேராக்கி கொள்ள வேண்டும். அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு சென்ற முருகப்பெருமானையும் வழிபட்டு தைப்பூச நன்னாளிலே தங்கரதமேறி வரும் முருகப்பெருமானை வழிபட்டால் தங்கு தடைகள் அகலும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் போன் மூலம் பொன்னான தகவல் வருகின்ற நாள். இன்று பொது வாழ்விலே உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். பணவரவு திருப்திகரமாகவே இருக்கிறது. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுவீர்கள். விரயஸ்தானத்திலே குரு இருப்பதால் விரயங்கள் வந்தாலும் அது சுப விரயமாகவே இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் செவ்வாய், தைரியக்காரகன் செவ்வாய் ஜென்மத்தில் இருக்கின்ற பொழுது தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சொன்ன சொல்லை செயலாக்கி காட்டுவீர்கள். தொழிலில் கூட புதிய முதலீடுகள் செய்வதற்காக முன் வருவீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு நல்ல தகவலை கொடுப்பார்கள். உதிரி வருமானங்கள் உங்களுக்கு உண்டு. விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டமத்திலே சனி, புதன், சூரியன் மூன்று கிரகங்கள். ராசிநாதனே மறைந்திருக்கிறார் என்று நினைக்க வேண்டாம். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. எனவே முன்னேற்றம் கூடுதலாக கிடைக்கும் நாள். முக்கிய புள்ளிகள் இல்லம் தேடி வந்து உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். அயல் நாட்டிலிருந்து கூட உங்களுக்கு அனுகூல தகவல்கள் வரலாம். இடமாற்றங்கள் இனிமை தரும் விதம் அமையும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரபலம் நன்றாக இருக்கிறது. இன்று பூச நட்சத்திரம் என்பதனாலே இன்றைக்கு உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கின்றார். சந்திரன் பலம் பெறுகிற பொழுது மதி என்று சந்திரனுக்கு ஒரு பெயர். எனவே உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். நீங்கள் மதிநுட்பத்தால் மகத்தான காரியங்களை செய்து முடிப்பீர்கள். விருப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். இன்று ஆன்மீக நாட்டமும் உங்களுக்கு அதிகரிக்கும். அருகில் உள்ளவர்களின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் செய்து முடிக்கும் இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். சிம்மராசி நேயர்களே, எட்டிலே குரு இருக்கின்றார், ஆறிலே சனி. ஆறு எட்டு பன்னெண்டுக்கு அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் தனித்தோ ஒன்று கூடியோ இருந்தால் விபரீத ராஜயோகம் என்பார்கள். எனவே திட்டமிடாமல் நீங்கள் செய்கின்ற காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சுக்கிர பார்வை இருப்பதால் சஞ்சலங்கள் அகலும். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். பெண்வழி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரலாம். உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை கூட உண்டு. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனாலே விடுமுறை நாள் என்றாலும் கூட உத்தியோகத்திற்கு கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்கலாம். மேலதிகாரிகள் இன்றும் உங்களுக்கு வேலைகளை கொடுக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு மேலும் நல்ல நாளாக அமைய முருகப்பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பௌர்ணமி என்பதனாலே மலைவலம் வருவதும் சிறப்பு. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும் நாள். மலைபோல் வந்து துயர் பனிபோல் விலகும் என்று கூட சொல்லலாம். மனக்கலக்கங்கள் அகலும். மதிப்பு மரியாதையும் உயரும். கட்டிடப்பணி பாதியில் இருக்கிறது என்ற கவலை இனி மாறும். நண்பர்களின் ஒத்துழைப்போடு நல்ல காரியம் ஒன்று நடைபெறப் போகின்றது. இரண்டு அதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். எனவே உத்தியோகத்தில், அதாவது வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கவில்லையே, படித்து முடித்து வீட்டில் இருக்கிறார்களே என்று நீங்கள் கவலைப்பட்டால் இன்று நீங்கள் செய்த ஏற்பாடுகள் வெற்றிகரமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நாள்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் கேது, ஏழிலே ராகு. எனவே சர்ப்பதோஷத்தின் பின்னணியில் இருக்கின்றீர்கள். எனவே உங்களுக்கு மாற்று கருத்துரையோடு எண்ணிக்கை கூடுதலாக கிடைக்கும். அதே நேரம் எட்டிலும் செவ்வாய் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லையும் உண்டு. கால்வலி, கைவலி என்று வரலாம். அல்லது ஏதேனும் ஜீரணக்கருவிகள் பழுதாகி அதனால் தொல்லைகள் வரலாம். எப்படி இருந்தாலும் இன்று மருத்துவ செலவுகள் உண்டு என்றே கருதலாம். செவ்வாய் எட்டில் இருக்கின்ற பொழுது தைரியம் கொஞ்சம் குறையும், தன்னம்பிக்கை குறையலாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனுக்கு அதிகம் தேவை. அதை நீங்கள் இன்று வளர்த்துக் கொள்வது நல்லது. அது மட்டுமல்ல, உடன்பிறப்புகள் வழியில் கொஞ்சம் அனுசரித்துக் கொள்ளுங்கள். தொழிலில் கூட திட்டமிட்ட பணி அந்த தொழில் நடைபெறாமல் அங்கு உங்களோடு கூட்டாளிகளாக இருப்பவர்கள் அச்சுறுத்தலின் பேரில் அவர்கள் விலகுகிறோம் என்று சொல்வார்கள். இருந்தாலும் இந்த நாளை இனிய நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள கிரிவலம் வருவது சிறப்பு. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுடைய கவலைக்கு மருந்தாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் பலம் நன்றாக இருக்கிறது. செவ்வாய் ஒருவருக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுப்பவர். அது ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியையும் பார்க்கின்றார், இரண்டாம் இடத்தையும் பார்க்கின்றார். தனஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது தனவரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். வருமானம் உயரும். வாகனம் வாங்குவது பற்றி யோசிப்பீர்கள். இடம் பூமி வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது என்றெல்லாம் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் என்னென்னவெல்லாம் இருக்கிறதோ அவையெல்லாம் நடைபெறுவதற்கான அறிகுறி தென்படுகின்ற நாள். அது மட்டுமல்ல, உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறைய வழி பிறக்கும். குருவின் பார்வையும் உங்கள் ராசியில் இருப்பதால் சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும் இந்த நாள். முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவது நல்லது. வடலூர் வள்ளலார் வழிபாடும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டும். அலைச்சல் அதிகரிக்கும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. உறவினர்களுக்கு நீங்கள் நன்மை செய்தாலும் அது தீமையாகவே தெரியும். ஆதாயத்தை காட்டிலும் விரயங்களை அதிகரிக்கும் இந்த நாளில் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாமல் போகலாம். சொந்தங்களின் பகையை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். இரண்டில் சனி இருப்பதால் நீங்கள் எதையும் யோசித்து சொல்வது நல்லது. ஆன்மீக பெரியோர்கள் அல்லது அனுபவஸ்தர்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுத்தே தொழிலிலும் நீங்கள் ஈடுபட வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கலக்கம் அதிகரிக்கலாம். மேலதிகாரிகளின் கெடுபிடிக்கு ஆளாக நேரிடும். எனவே கவனம் தேவைப்படுகின்ற நாள் இந்த நாள். இன்று பௌர்ணமி என்பதனாலே நிலவு வழிபாடு நிம்மதி வழங்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு புதனின் ஆதிக்கம் நன்றாக இருக்கிறது. அதாவது எட்டுக்கு அதிபதி சூரியனும் ஆறுக்கு அதிபதி புதனும் இணைகின்ற பொழுது இன்று உங்களுக்கு ஓரளவு நன்மைகளே கிடைக்கும் என்று சொல்லலாம். வரவு திருப்திகரமாக இருக்கின்றது. வழக்குகள் சாதகமாக முடியும். பாகப்பிரிவினைகள் கூட சுமூகமாக முடியலாம். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை தேவை. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு இன்று கூடுதலாக கிடைக்கலாம். நேற்று நடைபெறாத ஒரு சில காரியங்கள் இன்று நடைபெறலாம். இரண்டில் சுக்கிரன் இருப்பதால் கவர்ச்சியாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறுவதற்கு இன்று மலைவலம் வருவது நல்லது. இல்லையேல் முருகப்பெருமான் வழிபாடு உங்கள் முன்னேற்றத்திற்கு வித்திடும்.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும் நாள். கூடுதல் வளர்ச்சி இன்றைக்கு கிடைக்கும். இரண்டில் குரு இருப்பதால் தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடைகளும் அகலும். வரன்கள் வாயில் தேடி வரலாம். பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். உங்களுடைய தொழிலில் புதிய பங்குதாரர்களை இணைத்துக் கொள்ள முன்வருவீர்கள். லாபம் அதிகமாக தருவதாக சொல்லி அது செய்வதற்கு அது வருவதற்கான வழி என்ன, புதிய தொழில் தொடங்கலாமா என்றெல்லாம் திட்டங்கள் தீட்டுகிற நாள் இன்று. அது மட்டுமல்ல, இன்று பௌர்ணமி என்பதனாலே இன்று பௌர்ணமி வழிபாடு உங்களுக்கு பலன் அதிகமாகவே கொடுக்கும். மீனராசி நேயர்களே, ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு உள்ளம் மகிழும் நாள். இன்று உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு உண்டு. தொலைபேசி வழி தகவல் அதிகாலையிலேயே நல்ல தகவலாகவே இருக்கலாம். குரு ஜென்மத்தில் இருப்பதனாலே எந்த இடையூறு சக்திகளும் உங்களுக்கு வராது. வளர்ச்சியில் இருந்த தளர்ச்சி அகலும். அதே நேரத்தில் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்த வேண்டுமானால் எட்டிலே கேது இருக்கும் வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். சிறு தொல்லைகள் வந்தாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது நல்லது. இரண்டில் ராகு இருப்பதால் பொருளாதாரத்தில் நிறைவு, திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடி நடைபெறுதல், தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு போன்றவைகளெல்லாம் கிடைக்கச் செய்யக்கூடிய விதத்திலே கிரகங்கள் சாதகமாகவே இருக்கின்றன. எனவே இந்த நாள் கூட உங்களுக்கு யோகமான நாள். இருப்பினும் இன்று தைப்பூசம் என்பதனாலே தங்கரதம் ஏறி வரும் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த தங்கு தடைகள் அகலும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.